Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் ஏதாவது ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி இருக்கான்னு பார்த்தா, திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கோச்சாரத்தில் மீன ராசியில் இருக்கார். ஆக சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருஷம் இல்லை. திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்கள் ராசியில் குரு பகவான் வர்றார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. அதே குரு உங்கள் ராசிக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வர்றார். அதே குரு பகவான் அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகிறார். எப்போ? அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த வருஷம் குரு பகவான் மிதுனம், கடகம், சிம்மம் இந்த மூன்று ராசி வழியாக நம்ம எல்லாருக்கும் பலன் செய்ய போகிறாரு. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு கோச்சாரத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் வருது. ஆக இந்த வருஷம் முழுவதும் அவங்களும் அங்கே தான் இருக்காங்க. ஆக இந்த வருஷம் குரு தான் மெயினாக நமக்கெல்லாம் பலன் செய்ய பெரிய லெவலில் காத்துட்ருக்காரு. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த வருஷம் முதல்ல உங்களுடைய ராசிக்கு எப்போ குரு பகவான் வர்றாரோ, குறிப்பாக ஜூன் ஒன்று உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ தான் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கிறவங்களுக்கு, அல்ல சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாதவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் இந்த வருஷத்தில் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப வேகமாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்களும் அடிக்கடி ஏதோ ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. அடுத்து இந்த வருஷத்தில் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் யாரெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகள் இது வரைக்கும் நிறைவேறாமல் இருந்ததோ, உங்களுடைய பிரார்த்தனைகள் குறிப்பாக தெய்வ வழிபாடு, ஆச்சார அனுஷ்டானங்கள், இறை தரிசனம் இதெல்லாம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு, இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம் பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அதன் காரணமாக குழந்தை பாக்கியத்துக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் அதே கிரகம் தீமையை செய்யும். இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய இந்த குரு பகவான் வருஷ ஆரம்பத்திலிருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். அப்போ குழந்தைகளை விட்டு பிரிகிறது, குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, குழந்தைகளால் நமக்கு பிரச்சனைகள், இதெல்லாமே ஜூன் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், மாறுபட்ட பலன்கள் இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறம் குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே அதே குரு மாறி மாறி பலன் செய்கிறத பாருங்கள். அடுத்தபடியாக இந்த வருஷத்தில் உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் தான் குரு பகவான். அந்த இடத்த சனி பகவானும் பார்க்குறாரு. ஆக இந்த வருஷம் முழுவதுமே சனி பார்க்குறதுனால வேலை இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எதிர்பார்க்குறீங்களோ, வேலைன்னா கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எனி அதர் அஃபீட்டட் கன்சர்னில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எதில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. ஆக யாருமே சும்மா இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. வேலையை விட்டவங்க, வேலையை விட்டு வெளியேறவங்க, வெளியேற்றப்பட்டவங்க அத்தனை பேரும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஒருவேளை எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, க வேலை கிடைக்குமான்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த வருஷத்தில் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் வேலையில் யாரெல்லாம் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, change of profession, change of places and change of company, இது அத்தனையுமே ஜூன் வரைக்கும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுலேயும் வேலையில் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜூன் வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்லது நடப்பதற்கு இறை வழிபாட்டுக்கு வழிவகுக்கக்கூடிய குரு பகவான். இன்னொரு பக்கம் ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ, வெளியேற்றப்படுவதற்கோ, வேலையில் லாங் லீவு போட்டு வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுக்கோ வாய்ப்புகளை உருவாக்குவார். ஆக மாறுபட்ட பலன்களை அவர் செய்வார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். இந்த வருஷம் முழுவதுமே எந்த விஷயத்துமே நாளைக்கு நாளானைக்கும் தள்ளி போடக்கூடாது. ஒரு சில விஷயங்களை எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் வேகமாக மூவ் ஆகுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்தாலே வாழ்க்கையில் எவ்வளோ நீங்கள் ட்ரை பண்ணாலும் எகெயின் அண்ட் எகெயின் ட்ரை பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், தேவையற்ற சிந்தனைகள், அன்வான்ட் திங்கிங், தேவையற்ற தூக்கம் இல்லாத சூழ்நிலைகள், இதையெல்லாம் அவர் உருவாக்குவார்.
அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். ஸோ உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது. தேவையற்ற விஷயங்கள் எதுலேயும் தலையிடாதீங்க. ஏன்னா இந்த ராகு செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு பலன் செய்ய போகிறாரு. செவ்வாய் உங்கள் ராசியில் அஞ்சு பத்து கூடியவராக இருக்கிறதுனால பத்தாம் இடம்னாலும் ப்ரொஃபஷன் தான், ஐந்தாம் இடம்னாலும் வேலை திரும்ப திரும்ப அதில் தான் நமக்கு பிரச்சனை. அதனால் நமக்கு பெரிய சுப்பீரியர் ஹெல்ப் பண்ணுவார், கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் சின்சியராக இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெரிய லெவலில் சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்பு நிறைய உங்கள் வாழ்க்கையில் உண்டு. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபத்தை அடைவதற்கு உங்களுடைய பார்ட்னரும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. அதுலேயும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஜூனுக்கு அப்புறம் இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, பாஸ்போர்ட் வீசா வராமல் இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது இருக்கார். எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு உங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷனும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தால் நோயுடைய தன்மை குறையும். ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு கடனும் குறையும், நோயும் குறைவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. பயப்படாதீங்க. ஸோ இந்த வருஷம் நமக்கு மூணு ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறது வாழ்க்கையில் மாறுபட்ட பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த வருஷத்தில் அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான புகழ் அந்தஸ்து இருக்குது. பட் எதிரிகளால் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய வருஷமாக இது இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புகழ் வருமானங்கள் கூடும்.
குறிப்பாக இந்த வருஷம் பெருசாக நீங்கள் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இதெல்லாமே இந்த வருஷம் முழுவதுமாகவே மினிமமாகவே பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான காலங்கள் இருந்தால் கூட விட்டதை பிடிக்கணும், கடன் வாங்கி லோன் வாங்கி எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கையுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த வருஷம் முழுவதுமே விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.